புதிதாய் பூத்த இந்த அழகான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. பல சமயங்களில் முயற்சி நம்ம கையை விட்டு போய்விடும். ஆனால் அந்த முயற்சியை மட்டும் கைவிடாமல் இறுக பிடித்துக் கொண்டால் வெற்றி வாராதா என்ன? நிச்சயம் கிடைக்கும். அதற்குரிய வழியை உங்களுக்காகவே வகுத்து தருவதுதான் நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் 044 4596 9595. வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், இன்னைக்கு எங்களுக்காக என்ன அற்புதமான ஆன்மீக தகவல் சொல்ல போறீங்க?
ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரே கோதாய நித்தியமங்கலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நம்ம எல்லோருமே வந்து கோயிலுக்கு போகிறோம், நமக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே பெரிய வெற்றியை பெற, நீங்கள் மிக சந்தோஷமாக வாழ, ஆனந்தமாக வாழ, உங்களுடைய ப்ரேயர்ஸில் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சேர்த்துங்க. எனக்கு கொடுன்னு கேட்குறத விட பிற நல்லா இருக்கணும்னு வேண்டது தான் வந்து மிக சிறந்த ப்ரேயர் என்பது ஒரு புத்திஸ்ட் மாங்க் சொன்னது. அந்த வகையில் நிறைய பேர் வந்து தாங்கள் செய்யாத தவறுக்காக விபத்தில் வந்து அடிபட்டு உயிருக்கு போராடுவாங்க. ஒரு நோய், ஒரு கொடிய நோயால் வந்து உயிருக்கு போராடுவாங்க. வாழணும்னு ஆசை இருக்கும், குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை கிடைக்கணும், இந்த நோய்வாய்ப்பட்டவங்க நல்லபடியாக ஆகணும். திருமணம் ஆகாதவங்க எத்தனையோ பேர், எத்தனை லட்சம் எத்தனை கோடி பேர் இருப்பாங்க நாட்டில், அவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகணும். பண கஷ்டத்தில் இருப்பாங்க, அவங்களாம் சந்தோஷமாக இருக்கணும், அவங்களாம் செல்வந்தராக மாறணும். இது போன்ற விஷயங்களை நீங்கள் உங்களோட ப்ரேயரில் எல்லோருமே நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் இறைவன் முன்னாடி வைக்கும்போது இது ஒவ்வொருத்தருடைய தாட்டை, எண்ணங்கள் தான் வாழ்க்கை. அதுதான் வந்து நம்ம எல்லோருமே அடுத்த கட்டம் கொண்டு போகும். அப்போது பொதுவாக மனிதனாக இருந்தால் நம்ம சாதாரணமாக கோவிலுக்கு போவோம். ஆனால் நீங்கள் புனிதனாக மாறும்போது நீங்களே ஒரு நாள் கோவிலாக மாறுவீர்கள். அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், எல்லாருக்காகவும் நீங்கள் வந்து ப்ரே பண்ணுங்கள். நம்பர் 2, நதி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், பூ பூத்துக்கிட்டே இருக்கும், மனிதன் என்பவன் வந்து உதவிக்கிட்டே இருக்கணும். ஸோ உதவின்ற ஒரு விஷயத்தை சேர்த்து பண்ணும்பொழுது உங்களோட லைஃப்பில் பிரம்மாண்டமான மாற்றங்கள் ஏற்படும். நான் உணர்ந்திருக்கின்றேன், நீங்களும் உணர வேண்டுமானால் நான் சொன்னதை செய்து பாருங்கள். பிரம்மாண்டமான வாழ்க்கை எல்லோருமே வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அற்புதமான நாளுக்கு நாளை கொடுத்த ஆண்டாள் நாச்சியாருக்கு என் மனமார்ந்த நன்றி.
சார், நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் தான் உதடுகளும் ஒட்டும் அப்படின்னு ரொம்ப அற்புதமான தகவல் சொன்னீங்க. தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
நான் மஞ்சு சேலத்துலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கம்மா, உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆ வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா.
சார், நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கோங்க. கிழக்கு பார்த்து எங்கள் வாசல் இருக்குது. ஆனால் நாங்கள் ரொம்ப
சரி, வாடகை வீடு அம்மா, வாடகை வீடு உங்கள் வீடை பற்றி பிரச்சனை இல்லைம்மா, நீங்கள் உங்களோட கேள்வி கேளுங்க.
கடன் இருக்குங்க. அது கட்டவே அது கடன் இறங்கவே மாட்டேங்குதுங்க. 5 வருஷமாக நாங்கள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கட்டினே இருக்கோம். ஆனால் அந்த பிரச்சனை சால்வே ஆக மாட்டேங்குது.
அதான் கடன் வந்து இறங்க மாட்டேதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே, இப்போ மணி என்னம்மா மஞ்சு?
இப்போ வந்துட்டு 7:05ங்க.
அம்மா அதாம்மா, இப்போ அதாவது இந்தியர்களோட பழக்கம் மணின்னு கேட்டால் 7 மணி 5 நிமிடம்னு சொல்கிறதுமா. ஜப்பானியர்கள் கேட்டிங்கன்னா 7 மணி 5 நிமிடம் 31 செகண்டுன்னு சொல்லுவாங்கம்மா. அப்போது நீங்கள் வந்து மற்றவங்கள மாதிரி வாழ்கிறீங்கம்மா. நீங்களும் வந்து மிக பிரம்மாண்டமான பணக்கார வாழ்க்கையை வாழணும்னா நொடி துல்லியமாக வாழ பழகுங்கள்மா. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஜஸ்ட் ரொம்ப சிம்பிளான விஷயம். நான் காலையில் எழுஞ்ச உடனே நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 6 மணிக்கு முன்னாடி எழுந்துச்சு குளிச்சுட்டு சூரியனை பார்க்க ஆரம்பிங்க. நம்பர் 2, எழுஞ்ச உடனே இந்த உலகத்திற்கு எல்லாருமே நல்லா இருக்கணுன்ற ஒரு ப்ரேயரோட உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் பிரம்மாண்டமான வெற்றி பெறும். உங்கள் வீடை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு வந்து சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பகுதி. வடகிழக்குக்குரிய பிரச்சனையை நீங்கள் சொல்கிறீங்க. இந்த பிரச்சனை வந்து ஒரு நாள் இல்லாமல் போகிறதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்மா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம், யார் பேசுறீங்க?
ஹலோ, லக்ஷ்மி வந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க, உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
லக்ஷ்மி ஐயா, வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து பேசுகிறீங்க?
மாதுரை பால் பண்ணிட்டு பேசுகிறேன் சார்.
உங்கள் பேர் என்ன?
லட்சுமிகாந்தன்.
ஏற்கனவே பேசியிருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம் ஆமாங்க.
சொல்லுங்க ஐயா.
லட்சுமி சார், அதாவது வீட்டு வந்து நடு கிழக்கு பக்கம் புச்சு மாதிரி வந்துன்னு இருக்கு.
அது தவறு ஐயா. அதாவது வந்து தெருக்குத்து என்பது எதெல்லாம் உச்ச வாசல் பகுதியோ அந்த இடத்துல வருவதுதான் நல்லது. நடுவில் வந்து தெருக்குத்து வருதுன்னா அது வந்து நல்ல விஷயம் கிடையாது. அதுக்கு பிள்ளையார் வைக்கிறது, பரிகாரம் பண்ணலாம் எந்த விதத்திலையும் பிரயோஜனப்படாது. அது சரியான ஆலோசனை கேட்டு நல்லபடி வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையா. வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நாங்கள் தருமபுரியிலேருந்து பேசுகிறோம்மா.
அங்கிருந்து யார் பேசுறீங்க?
சிவாஜிம்மா.
சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்க ஐயா.
சார் வணக்கம் சார். சிவாஜி சார், இண்டோர்.
நான் வணக்கம், சொல்லுங்க ஐயா.
சார், தெருக்குத்து சரியான தெருக்குத்து இல்லைன்னா என்ன சார் தவறு?
அதாவது உடம்புல நோய் இருந்தால் என்ன பிரச்சனை ஏற்படும் உடலுக்கு?
ஆ
ஐயா
சார் சொல்லுங்கள் சார், எனக்கு கேட்குது.
உடல்ல இப்போ உடல்ல கேன்சர் இருந்தால் என்ன பிரச்சனை ஏற்படும்னு கேட்குறேன்.
உடல் உபாதைகள் அதிகம் ஆகும்.
அதே போல தான் ஐயா. அதாவது தெருக்கூத்து என்பது வந்து அதே போன்ற வேலைகளை தான் பண்ணும். ஸோ இது வந்து நம்ம நல்ல நாளில், நல்ல நிகழ்வில், நல்ல நிகழ்ச்சியில் நல்ல விஷயங்களை பேசுவோம். எதுக்கு வந்து நெகட்டிவான விஷயங்களை பேசணும்? ஸோ நம்ம கேள்வியை வந்து நல்ல தெருக்கூத்து இருந்தால் என்ன எப்படி இருப்போம்னு கேட்டிருந்தா அது நல்ல கேள்வியாக இருந்திருக்கும். பட் நோ ப்ராப்ளம் சார், நீங்களும் அடுத்த கட்டம் பிரயாணப்பட உங்களுக்கு நெகட்டிவிட்டியை மைனஸ் பண்ணீங்க. நீங்கள் சிவாஜினால சொல்கிறேன், இது வந்து ஏதோ நான் இதுக்காகலாம் சொல்லலை. நிறைய எம்ஜிஆர் பாடலை கேளுங்க, லைஃப்பில் பெரிய லெவலில் நீங்கள் வெற்றி பெறுங்க. என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி சார். சரியான தெருக்குத்துனா எது, அதையும் ஒரு தடவை சொல்லிடலாமா?
அதாவது கிழக்கில் வடக்கு ஒட்டியும், வடக்கில் கிழக்கு ஒட்டியும், தெற்கில் கிழக்கு ஒட்டியும், மேற்கில் வடக்கு ஒட்டியும் ஒரு வாசல் இருந்ததுன்னா அதுதான் வந்து உச்ச வாசல், நல்ல வாசல்னு சொல்கிறோம். அந்த நல்ல வாசலுக்கு நேராக தெரு வந்தால் அது வந்து மிக நல்ல தெருக்குத்து என்று அர்த்தம். இதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்தோம்னா தவறான தெருக்குத்து என்று அர்த்தம். இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு விஷயம், தெருக்குத்து நல்ல தெருக்குத்துக்கும் மக்கள் பிள்ளையார் வைக்கிறாங்க, தவறான தெருக்குத்துக்கும் பிள்ளையார் வைக்கிறாங்க. பிள்ளையார் என்பவர் வந்து வணங்கத்தக்கவர். அவரை தூக்கின்னு வந்து நம்ம வந்து பூஜை ரூமில் தான் வைக்கணுமே ஒழிய நம்ம வீட்டோடைய தெருக்குத்துக்கு தாக்கத்தை தவிர்க்கவோ அதுக்கு பலம் கொடுக்கவோ அப்படின்னு நம்ம வைக்கிறோன்னா அது வந்து சரியான அணுகுமுறை ஆகாது. அது மிக தவறான விஷயம். பட் நல்ல கேள்வி கேட்டதுக்கு நன்றி சரண்யா.
மிகவும் பயனுள்ள தகவல் சொன்னீங்க சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேம் காலை வணக்கம் மேம். நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் கல்வராயன் மலையிலேருந்து பேசுகிறோம் மேம்.
இனிய காலை வணக்கங்கள் அம்மா. சொல்லுங்க, உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
வாழ்க வாழ்க வளமுடன் சார். ரொம்ப சந்தோஷம் சார் உங்களுக்கு லைன் கிடைச்சது.
ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் என்னம்மா?
என் பேர் மாலாங்க சார். எனக்கு 22 வயசு ஆகுது சார்.
எவ்வளோ வயசு?
22.
ஓகே. என்னம்மா நீங்கள் ரொம்ப இவ்வளோ மெச்சூர்டாக பேசுகிறீங்க. நான் ஏதோ 35 வயசுக்கு மேலே இருக்கணும்னு நினச்சேன். ரொம்ப மெச்சூர்டாக இருக்கீங்க மாலா.
அது அப்படிதான் சார் என்னோட
என்னம்மா?
அது என்னோட தோல் பேச்சு அப்படிதான் சார் இருக்கும்.
இல்லை, உங்கள் கணவர் ரொம்ப கிஃப்டடாக இருப்பார்மா. அவர் பெரிய, உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அவர் கொடுத்து வச்சிருக்கணும் மாலா. நான் வந்து from bottom of the heart நான் சொல்கிறேன்,
ஆ
நீங்கள் ரொம்ப மெச்சூர்ட் ஃபிகர். நல்லா வந்து ப்ராப்ளம் ஹேண்ட்லிங் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவீங்க.
ஆ
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் என் ஒய்ஃபே இருக்காங்க, நீங்கள் இருக்கீங்க ஒரு சைடில் அப்படின்னு சொன்னால் என்னோட மனைவியோட நீங்கள் பெட்டராக ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு நான் சொல்கிறேம்மா. அதாவது அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நிறை குறையை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து இறைவன் உங்களுக்கு இயற்கையாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க Mala?
thank you sir, thank you sir. நான் வந்து எம்எஸ்சி முடிச்சிட்டேன் சார்.
நீங்கள் ஏதாவது பிஹெச்டிலாம் பண்ணலாமாம்மா?
பிஹெச்டி பண்ணலாம் சார், ஆனால் வீட்டில் வசதி இல்லை சார்.
சொல்லுங்கம்மா, ஏதாவது சப்போர்ட் வேணால் நாங்கள் பண்ணுறோம்மா. எங்கள் ஆண்டாள் வாஸ்து டீம் நாங்கள் 200 பேர் இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசைன்னா எவ்வளோ பண்ணனாலும் நாங்கள் வீல் ஸ்பெண்ட்மா.
ஆமாம்,
உங்களை மாதிரி ஆளுக்கு பண்ணாதான் இந்த நாடு உருப்படுமா. நான் உங்களுக்கு வேணும்னா காலேஜ் அட்மிஷன் கூட நான் வாங்கி தரேன்.
கண்டிப்பாக சார், thank you.
நான் உங்களுக்கு பர்சனலாக நான் வந்து ஏதோ இதுக்காகலாம் பேசலாமா, ஏதோ சினிமாட்டிக் ஒரு பொலிட்டிக்கலாலாம் ஸ்டாண்ட் எடுக்கலாம்.
ஆ
நான் நான் வந்து சீரியஸாக சொல்கிறேன், உங்களை போன்ற படித்த பெண்கள் நிறைய படித்தால்தான் நாட்டுக்கு நல்லதுமா.
ஆ
உங்கள் கேள்வி என்ன மாலா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். சார், நாங்கள் வந்து ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் தான் சார் வீடே கட்டணும். வீடு கட்டினா வடக்க பார்த்த வாசப்படி சார்.
சரிம்மா. இல்லையா அதெல்லாம் விட்டுருங்கம்மா, நீங்கள் உங்கள் கேள்வி மட்டும் கேளுங்க மாலா.
என்னோட கேள்வி என்ன சார், அடிக்கடி அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, கை கால் பயங்கரமாக வலிக்குது, அப்பாவுக்கு சுகர் இருக்கிறதால ரொம்ப உடம்பு போகுது சார்.
ஆ நம்ம கை கால் வலிக்குன்னா நான் வந்து மசாஜுக்காக தான் ஆள் அனுப்பினேன்.
அப்பாவுக்கும் ஒரு
அது எல்லாருக்கும் உண்டுமா. நீங்கள் வந்து ஒரு 300 கிலோமீட்டர், நான்லாம் ஒரு நாளைக்கு 600 கிலோமீட்டர் காரில் சுற்றுறேம்மா.
இல்லை சார்,
இப்போ நான்லாம் ஒரு 4 பேரை காரில் வச்சு தான் சுற்றணும் காலை அமுக்கிறதுக்கு.
இல்லை சார், வீடு.
இதெல்லாம் சாதாரண விஷயம். நீங்கள் வந்து அதாவது தூசியை கிளப்பி விட்டுட்டு நம்ம வந்து புலம்பக்கூடாதுமா, நம்ம கண்ணில் தூசி பட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு. காரணம் வந்து நம்ம தான் வந்து இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் மாலா, நம்பர் 1 வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாமா மாலா?
ஆமாம், கேட்கலாம் சார்.
நீங்கள் ஊட்டி கொடைக்கானல்லாம் போயிருக்கீங்களா?
ஆ, போனதில்லை சார்.
போனது இல்லை.
இல்லை சார்,
நீங்கள் வாட்ச் லெஃப்டில் கட்டுவீங்களா ரைட்டில் கட்டுவீங்களா?
நான் ரைட்டில் தான் சார்.
ஓகே. நீங்கள் அதாவது நீங்கள் இன்னும் கொஞ்சம் நார்மல் பெண்ணான குணாதிசயங்கள் சில விஷயங்கள் இருக்குது, நீங்கள் மாற்றிங்க. ஒரு விஷயம் யாரையும் ஒதுக்காதீங்க. நீங்கள் அங்கே யாரும் உங்கள் உறவினர்கிட்ட நீங்கள் பேசாமல் இருக்கிறனால தான் இந்த ப்ராப்ளம் இருக்குது. சித்தப்பா மாமா அது மாதிரி யாரும் பேசாமல் இருக்கீங்களா சண்டை போட்டு?
ஆமாம் ஆமாம் சார், பேசாமல் இருக்கேன்.
நான் அந்த விஷயத்தை திருத்திங்கம்மா. ஒரு விஷயம் யாரையும் ஒதுக்க முடியாதும்மா. இன்றைக்கி நீங்கள் மிதிச்சுட்டு போகிற கல் வந்து நாளைக்கு நீங்கள் போகிற கோயிலில் வந்து சாமியாக கூட வந்து உட்காந்துருக்குமா. ஸோ வந்து சூழ்நிலைகள் மாறும். எப்படி ஒரு மரம் வந்து கோடையும் உட்கொண்டது வசந்தத்தையும் உட்கொண்டது மாதிரி மனிதனுக்கும் கஷ்டங்களும் வரும், துன்பங்களும் வரும், சந்தோஷங்களும் வருமா. இதுவும் கடந்து போகும். உங்கள் வீடை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கும் தென்கிழக்கும் பிரச்சனைக்குரிய பகுதி. நம்பர் 2, நீங்கள் உங்களை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சைக்காலஜிக்கலாக சில விஷயங்கள் தான் உங்களை மாற்ற முடியுமே ஒழிய எந்த கோவிலும் அதற்கான தீர்வை கொடுக்காது. ஆனால் one of the best caller N life டைமில் இது வரைக்கும் ஒரு 8 வருஷத்தில் உங்களுக்கு என்ன படிப்பு சம்மந்தமாக எத்தனை லட்சம்னாலும் we are there to support you. உங்கள் கூட பேசுறதுக்கு நான் எனக்கு ஆண்டாள் நீங்கள் எனக்கு கொடுத்து வச்சிருக்கா, அந்த ஆண்டாளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் மாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
அழைப்பிற்கு நன்றி சார். ஒரு மனிதன் உங்களுடைய ஆண்டாள் வாஸ்து பிரகாரம் பக்காவா 100% பக்காவான ஒரு வீடு கட்டியிருக்காரு. ஆனா அவருக்கு யாருக்குமே உதவி செய்யணுங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. வட்டி தொழில், ஏன் இன்னும் வந்து திருட்டு தொழில் பண்றாருன்னே வச்சுப்போமே. இப்ப இவரை உங்க ஆண்டாள் வாஸ்து காப்பாத்துமா?
<laughs> சரி, there are 2 things. இதை வந்து நான் எப்படி ஹேண்டில் பண்ணேன், என்னோட டீமில் நாமக்கல்ல one of the best engineer Ilamurugan ஒருத்தர் உண்டு. அவர் எப்படின்னா வந்து தவறான இடம், ஒரு தவறான தெருக்குத்து, தவறான டிராயிங் கொடுத்து கட்டுங்கன்னா அவர் கட்ட மாட்டார். நீங்கள் 50,000 கோடி கொடுத்து உனக்கு லாபம் வரும், பெரிய 5 கோடி லாபம் வந்தால் கூட அவர் பண்ண மாட்டார். 50 கோடி லாபம்னா கூட அந்த வேலையை பண்ண மாட்டார். It means என்னன்னா, என்னோட விஷயத்தை சரியாக புரிந்து கொண்ட வெகு சில மனிதர்கள் அவரும் ஒருவர், என்னோட ஆண்டாள் வாசுன்றதை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் என்ன ஆன்சர் சொல்லலாம்னா, தவறான தொழில் பண்ணவங்க, திருடு தொழிலோ, லஞ்சம் வாங்கினவங்களோ, கலப்படம் பண்ணவங்களோ, கோவில் இடத்தை விற்றவங்களோ ஆண்டாள் வாஸ்துப்படி இருக்க முடியுமானா வீடு கட்டலாம். ஆனால் அந்த வீடு ஒரு டைமில் வந்து அவங்கள வெளியேற்றிரும். அதே போல் இது போல் ஆட்கள் வந்து ஒரு நமக்கு தெரியாது, வீடை கட்டினதுக்கப்புறம் தவறான எண்ணம் வருமானா நிச்சயமாக அந்த வீடை சுற்றி ஏதாவது தவறான விஷயங்கள் ஏற்பட்டால்தான் அந்த தவறான எண்ணங்கள் வருமே ஒழிய, நல்ல வீடு, அவங்க நல்ல குணாதிசயங்கள், நல்ல லைஃப் வாழ்ந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னும் போது நிச்சயமாக 30 வருஷங்களுக்கு அவங்களோட லைஃப் வந்து நம்ம கேரண்டி பண்ணலாம். அப்போ நல்ல வீட்டிலேருந்து ப்ராப்ளம் வருதுன்னா அவங்களுடைய பின்னாடி பார்க்கணும். அப்போ இருக்கிற வீட்டில் வந்து பிரச்சனை வருதுன்னா கட்டினதுக்கப்புறம் அந்த வீடை சுற்றி என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். But one of the best question, உங்களுக்கும் மாலா மாதிரி நீங்களும் நல்ல கொஸ்டின், நல்லா ட்ரெயின் ஆகிட்டீங்க சரண்யா.
சார், இடைவேளைக்கு முன்பு நான் கேட்டிருந்தேன், ஆண்டாள் வாஸ்துப்படி பக்காவா இருக்கிற ஒரு வீட்டுல ஒரு தவறான சிந்தனை, எண்ணம், தொழில் செய்யற ஒருத்தர் இருந்தாக்க ஒரு காலகட்டத்துல வந்து அந்த நபரை இந்த வீடு வெளியேற்றிடும்னு சொன்னீங்க சார். இப்படிப்பட்ட குணங்களையும் எண்ணங்களையும் கொண்ட ஒரு தவறான மனிதர், அவருக்கு நேர் மாறாக ரொம்ப அற்புதமான, இன்னும் சொல்ல போனா அதி அற்புதமான சிந்தனைகளையும் மனத்தையும் குணத்தையும் கொண்ட ஒரு மனைவி அவருக்கு இருக்குன்னா, மனைவிக்காக அந்த வீடு அவங்களை காப்பாத்துமா, கணவனுக்காக வெளியேத்துமா?
இது சொந்த கதை இல்லை இல்லையா?
கண்டிப்பா இல்லைங்க சார்.
ஓகே. சரி, அதாவது கத்தியை நீங்கள் எவ்வளோதான் வந்து அன்போட அரவணைச்சாலும், எவ்வளோதான் கத்திக்கு வந்து பூ வச்சு வந்து பொட்டு வச்சு முத்தம் கொடுத்து நீங்கள் வந்து நெஞ்சோடு அரவணைச்சு படுத்துக்கிட்டாலும் அதோட குணம் வெட்டுறது தான். அப்போ இந்த இடத்துல கணவன் வந்து ரொம்ப ரொம்ப மோசமானவர், மனைவி மிக மிக அற்புதமானவர் சொல்லும்போது மனைவி வந்து கத்தியோடு படுக்கிற மாதிரி தான். இந்த இடத்துல வந்து அந்த கத்தி அதோட வேலையை செய்யும். கர்மா என்பது வந்து யாரோ வந்து இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் இல்லை. தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நீ என்ன குடிக்கிறாயோ அதுதான் வந்து உனக்கு வரும். நீ எதை தேடிக்கொண்டு கொண்டிருக்கின்றாயோ அதுதான் உன்னை தேடி கொண்டிருக்கின்றது. நீ பாவத்தை தேடுறன்னா பாவம் தான் உன்னை வந்து சேருன்றதான் இதோட விஷயம். ஸோ எந்த காரணத்தை முன்னிட்டும் ஒருத்தர் ப்ளஸ் ஒருத்தர் மைனஸ்ன்றது வந்து இந்த இடத்துல பண்ண முடியாது. ஆனால் இந்த ப்ளஸ் வந்து மைனஸை ப்ளஸ் ஆக்குறதுக்கான வேலையை பண்ணலாம். மேபி ஒரு டைமுக்கு அப்புறம் எல்லாத்தையும் கொடுக்கணும், எல்லாருக்கும் உதவணும், நம்ம லைஃபே வந்து பர்பஸ், லைஃபோட பர்பஸே பிறருக்கு உதவணுன்ற ஒரு எண்ணம் தான்ற ஒரு விஷயம்தான். பட் இது போன்ற எண்ணங்கள்லாம் யாருக்கும் வரதில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வாங்குறாங்க, ஒரு லஞ்சம் வாங்குறவங்க வந்து மேலும் மேலும் இந்த இலக்கை நிர்ணயித்து லஞ்சம் வாங்கிட்டு இறந்து போகும்போது அவனை $1 ஒரு ரூபா கூட அவன் வந்து அவனை உயிரை காப்பாற்றாது. இது வந்து இந்த நிதர்சனம் யாருக்கு புரியுதோ அவங்க அந்த தவறுகளை வந்து பண்ண மாட்டாங்க. பட் இது உங்களோட கொஸ்டின் வந்து ரொம்ப நல்ல கொஸ்டின். ஸோ நீங்கள் வந்து தப்பு பண்ணிவிட்டு நம்ம வாஸ்துபடி உள்ள வீட்டுக்கு போயிட்டா நம்ம சேஃப் ஆகிடுவோன்றதெல்லாம் வந்து கனவுல கூட நினைக்காதீங்க. அந்த வீடு சாத்தியமாகாது. சாத்தியமானாலும் அந்த வீடு உங்களை வெளியேற்றி விடுன்றது தான் நான் உணர்ந்த உண்மை.
சிந்திக்க வைக்கும் அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம், நான் நாமக்கல்லேருந்து சுப்பிரமணியன் பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன் ஐயா.
நமஸ்காரங்க. இப்போ நாங்கள் வந்து தானிய வியாபாரம் குடோன் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
சரிங்க ஐயா,
எங்களோட குடோன் வந்து தெற்கு பார்த்த மாதிரிங்க.
ரொம்ப உங்கள் கேள்வி கேளுங்க சுப்பிரமணியன் ஐயா.
அதில் வந்துங்க இது வாசல் எந்த சைடு வைக்கிறதுங்க? ஏன்னா எங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் எங்களுக்கு இழப்பு. அது
சரிங்க ஐயா. அதாவது வந்து நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் கேட்குறேன் ஐயா. இப்போ உங்கள் மனைவி உங்கள் பக்கத்தில் இருக்காங்களா?
இருக்காங்கங்க.
ஓகே, அந்த அம்மாட்ட கொஞ்சம் கொடுக்க முடியுமா ஃபோனு?
கொடுக்குறேங்க.
ஆ
ஹலோ சார், வணக்கம் சார்.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் பேர் என்னம்மா?
இந்திராங்க சார்.
என்னம்மா?
இந்திரா.
இந்திரா. இந்திரா, உங்கள்கிட்ட எவ்வளோ பட்டுப்புடவை இருக்குமா?
ஒரு 10 இருக்குங்க சார்.
10. நீங்கள் மேபி ஒரு 2 வச்சுட்டு மிச்சம் 8 யாருக்காவது கொடுத்துருங்கம்மா. உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றம் ஏற்படுமா. நீங்கள் சைவமா அசைவமாமா?
அப்படிங்களா சார்? சார் நாங்கள் அசைவம் சார்.
சைவமாக மாறுறதுக்கு நல்லதுமா. நீங்கள் என்ன கோயில், எந்த கோயில் போவீங்க நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு? குலதெய்வம்.
முத்து பரமனார்னு சொல்லிட்டு திருச்சி கிட்டேங்க சார், ஸ்ரீரங்கம் கிட்ட.
சரிம்மா. நீங்கள் அந்த மாதிரி 3 விஷயம் ஞாபகம் வச்சுங்க. பட்டுப்புடவை கம்மி பண்ணுங்கள். நம்பர் 2 சைவமாக மாறுறது நல்லது.
ஆ சரிங்க.
மூன்றாவது உங்கள் குலதெய்வம் வந்து ரெகுலராக எவ்ரி மந்த்து நீங்கள் போகிறத வச்சுங்க. பொதுவாக அமாவாசை அண்ட் பௌர்ணமி வந்து போகிறது ரொம்ப விசேஷமாக, செவ்வாய்க்கிழமை போகிறதும் விசேஷம் நீங்கள் சொல்லக்கூடிய கோவிலுக்கு.
ஆ ஆ.
நம்பர் 4 வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் அடுத்த கட்டம் போகணும், உடனடியாக எனக்கு பிரச்சனைகள் சால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வடகிழக்கையும் தென்மேற்கையும் பர்ஃபெக்டாக ஆண்டாள் வாசப்படி அமைச்சிங்க. நான் இன்ஃபேக்ட் நான் நாமக்கல் இந்த வெனஸ்டே எனக்கு ப்ரோக்ராம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்களோட நண்பர்கள் இளமுருகன் போன்ற பெரிய ஜாம்பவான்கள்லாம் அந்த ஊரில் இருக்காங்க. நீங்கள் அவங்கள கேளுங்க, உங்களுக்கு எல்லா சந்தேகங்களையும் அவங்க தீர்த்து வைப்பாங்க. அற்புதமான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்களுமா. வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஐயா, மாதவரத்துலேருந்து சுந்தரி பேசுகிறேங்க.
சொல்லுங்கம்மா, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
சுந்தரி வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
அம்மா வணக்கம்மா.
ஐயா வீடு கட்டி 3.5 வருஷம் ஆகுதுங்க ஐயா.
ஆ
வீட்டில் எந்த சுபகாரியமும் நடக்கலை. நான் அசைவம் சாப்பிட்றத விட்டு 5 வருஷம் ஆகுதுங்க ஐயா.
சரிம்மா சரிம்மா.
ஆனால் என் உடம்புல எந்த நேரம் உடல் உபாதை இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. மனசில் ஒரு துக்கமாக இருக்கிற மாதிரியே இருக்குங்க. சந்தோஷம் இல்லை. எனக்கு சந்தோஷம் வரணுங்க ஐயா. வீட்டில் நல்ல காரியம் நடக்கணும்.
ஆ
வீட்டு நான் மற்றவங்களாம் சந்தோஷமா இருக்கணும் ஐயா. எங்கள் வீட்டில் எந்த குறையும் இல்லையா. வசதி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் மனசுல துக்கமாக சந்தோஷம் இல்லாமல் இருக்கு. என் சந்தோஷமா இருக்கணுங்க ஐயா. நான் என் வீட்டில்
சுந்தரி, நம்ம வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லணும்மா, எந்த குறையும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்போது நீங்கள் குறையோட தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுங்கம்மா, கடலில் வந்து கட்டை விழுதுன்னா நிச்சயமாக ஒரு நாள் அந்த கட்டை வந்து கரையேறிடும். கப்பலும் ஒரு நாள் கரையேறும்மா. வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம வந்து கப்பலாக கரையேறுவோம், வாய்ப்பு கிடைக்காத போது கடலில் கட்டையாக விழுந்து கிடப்போம். நிச்சயமாக ஒரு நாள் கரையேறுவோம்மா. அது போல் உங்களுக்கு உங்களோட பிரச்சனைகள் ஒரு நாள் தீரும், ப்ரொவைடட் நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ளணுமா. நீங்கள் இப்போ அசைவம் விட்டுறது சைவம் மாறினது நல்லதுமா. உங்கள் வீட்டில் மொத்தம் 3 ஆண்களாமா?
இல்லைங்க ஐயா, ஒரு ஆணு 2 பொண்ணுங்க ஐயா.
ஓகே. நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது ஆண்கள் இருந்தாங்களா அதுக்கு முன்னாடி?
இல்லைங்க ஐயா, எங்கள் ஹஸ்பண்ட் ஒன்று, இப்போ பையன் ஒன்று, 2 பொண்ணுங்க ஐயா.
உங்கள் மாமனார்லாம்மா? மாமனார் மாமியார்?
அவங்கெல்லாம் இல்லைங்க ஐயா, அவங்கெல்லாம் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க.
ஓகேம்மா. நீங்கள் அவங்களுக்குலாம் உரிய மரியாதை கொடுக்குறீங்களா? திதிலாம் தரீங்களா?
ஆ, அதெல்லாம் செய்கிறேங்க ஐயா, அதெல்லாம் செய்கிறேங்க ஐயா.
சரி, ஓகே. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 ஆண்கள் சம்மந்தப்பட்ட வீடுமா. நீங்கள் உங்களுடைய டெக்னிக்கலாக நீங்கள் உங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வடமேற்கு வந்து ஒரு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த வடக்கு மேற்கு சந்திக்கக்கூடிய பிரச்சனை, அந்த இடத்த வந்து பெட்டராக வச்சுங்க. அற்புதமான வாழ்க்கை வாழ என்னோட அன்பான வாழ்த்துக்களுமா. வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி சார். வாஸ்து மட்டுமல்லாது சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அற்புதமான விளக்கங்கள் பகிர்ந்துட்டீங்க. நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களும் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நான் ஏற்கனவே வந்து போன வாரம் சொன்னது தான், நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், பெரிய அளவில் வெற்றி பெறணும்னா நம்ம வந்து கொடுக்க பழகணும். இந்த நம்ம இன்றைக்கி கண் முழிச்சிருக்கோன்னா இது உதவுறதுக்கான ஒரு நாள், அப்படி எக்ஸ்ட்ரா ஒரு நாள் கிடைச்சதுன்னு நம்ம வாழணும். அந்த வகையில் நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தன்னுடைய வேர்வையை சிந்தி லாபம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் செத்து கொண்டிருக்க விவசாயிகளுக்கு நாம் ஏதாவது பண்ணி ஆகணும். அந்த வகையில் நாட்டு மாடுகளை விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு இயக்கமாக நாங்கள் வந்து உருவாக எடுத்திருக்கோம். நீங்கள் முடிந்தால் எங்கள் மூலமாக கொடுக்கலாம், இல்லை நீங்களாவது கொடுங்க. ஒரு ஆளுக்கு 500 ரூபா போட்டு நீங்கள் ஒரு 15-20 பேர் சேர்ந்து ஒரு 25,000 ரூபாய்க்காவது ஒரு ஏழை விவசாயிக்கு ஒரு நாட்டு மாடை வாங்கி கொடுங்க. பட் நாங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரிய லெவலில் இது பண்ண போகிறோம். டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஒரு 100 மாடு, 200 மாடு, 300 மாடுன்னு கொடுக்க போகிறோம். கொடுக்குறவங்களும் எங்கள் மூலமாக கொடுக்கலாம், வாங்குறவங்களும் எங்கள் மூலமாக வாங்கலாம். யாருக்கு எது வேணுமோ ஜஸ்ட் let us know, எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் அடுத்த திங்கள் சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த். All is well.
இவ்வளவு நேரம் நம்ம வாஸ்து குறித்த நிறைய விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்ததாக உங்களுக்காகவே இன்றைய ராசி பலன் காத்துட்டு இருக்கு. இணைந்திருங்கள். வழக்கம் போல குட்டி இடைவேளைக்கு பிறகு தெரிந்து கொள்வோம்.